அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை குபேர பிரதோஷம், சக்தி வாய்ந்த இதை சிவமந்திரத்தை சொல்லுங்கள்னு சொல்லியிருக்கேன். என்ன மந்திரத்தை சொல்லணும், நாளைய தினம் சிவபெருமானை ஒரு சிறப்பான தீபம் ஏற்ற சொல்லியிருக்கேன். அந்த தீபம் என்ன, எப்படி நம்ம சிவனை வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். நாளைய தினம் வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு பிரதோஷம் வருகிறது. இதை குபேர பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக பிரதோஷ நாள்ல நாம சிவனை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில தீராத நோய்கள் இருந்தால் தீரும், சகல விதமான செல்வங்களும் வந்து சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். இன்றளவும் நிறைய பேர் விரதம் இருந்து சிவபெருமானை வந்து வழிபாடு செய்கிறாங்க. அப்படி இந்த குபேர பிரதோஷத்தன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க காலையிலேயே குளிச்சுட்டு உங்களுடைய விரதத்தை வந்து ஆரம்பிச்சிடணுங்க. மாலை நேரத்துல பிரதோஷ கால நேரமான மாலை 4:30 மணியில் இருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் வந்து பிரதோஷ கால நேரம். இந்த பிரதோஷ கால நேரத்துல தான் நாம சிவபெருமானை வழிபாடு செய்யணும். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு மாலை நேரத்துல நீங்க சென்று அங்க அபிஷேகத்திற்கு உங்களால என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ எல்லாமே வாங்கி கொடுங்க. உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி ரொம்ப பெருசா செய்யணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. நம்மளுடைய தகுதி என்ன அப்படிங்கிறது சிவனுக்கு நல்லா தெரியும். ஆக நம்ம வசதிக்கு ஏத்த மாதிரி பால் வாங்கி கொடுக்கலாம், சந்தனம் வாங்கி கொடுக்கலாம், தேன் வாங்கி கொடுக்கலாம், தயிர் வாங்கி கொடுக்கலாம், பன்னீர் வாங்கி கொடுக்கலாம், இளநீர் வாங்கி கொடுக்கலாம். எது உங்களால முடியுமோ அதை வந்து அபிஷேகத்திற்கு நீங்க வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்துட்டு அங்க வந்து தீபம் ஏற்ற வேண்டும். என்ன தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுக்கே உகந்த எண்ணெய் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இழுப்ப எண்ணெய். இந்த இழுப்ப எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உகந்தது. இந்த எண்ணெய் ஊத்தி நாம சிவனுக்கு தீபம் ஏத்தி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சிவன் கட்டாயம் நாம சொல்வதை செவிசாய்த்து கேட்பார் அப்படிங்கிறது ஐதீகம். கண்டிப்பா நாளைய தினத்துல வந்து இந்த இழுப்ப எண்ணெயை வாங்கி வச்சு சிவனுக்கு 2 அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. அதுல வந்து இந்த இழுப்ப எண்ணெயை ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபத்தை ஏத்துங்க. இது நீங்க கோவில்லையும் ஏத்தலாம். கோவிலுக்கு போக முடியல எங்களால அப்படிங்கிறவங்க வீட்டுல சிவனுடைய படம் வச்சிருக்கீங்க, சிவலிங்கம் வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் வீட்லையும் இந்த இழுப்ப எண்ணெய் ஊத்தி தாராளமாக தீபம் ஏற்றலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா குபேர பிரதோஷம்.
அப்ப நம்ம பணவசியத்திற்கு சிவபெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நிச்சயம் நம்மளுக்கு செல்வ வளங்களை வாரி வழங்குவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்க கோவில்ல உட்கார்ந்து சொன்னாலும் சொல்லலாம். கோவிலுக்கு போறதற்கு வாய்ப்பு இல்லை, நாங்க வீட்டில தாங்க கும்பிடுறோம் அப்படின்னா வீட்லயும் நீங்க இந்த வழிபாட்டை தாராளமாக செய்து இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் பண்ணலாம். இதை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவ சிவ வசி வசி கோடீஸ்வர யோகம் தர வர வர சுவாகா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் பண்ணணும். 108 முறை ஒரு கோவில்ல நீங்க உட்கார்ந்து சொல்றீங்க அப்படின்னா உட்காந்துக்கோங்க.
ஒரு ஓரமா கோவில்ல
உட்கார்ந்துட்டு இந்த மந்திரத்தை சிவ சிவ வசி வசி கோடீஸ்வர யோகம் தர வர வர சுவாகா அப்படிங்கிற மந்திரத்தை வந்து 108 முறை சொல்லி பாராயணம் பண்ணிட்டு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீப தூப ஆராதனை எல்லாம் அங்கே காட்டுவாங்க. மகா தீபாராதனை நடக்கும். நீங்க சிவபெருமானை மனம் உருகி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் செல்வ வளங்களை வந்து வாரி வழங்குவார். இப்போ சிவலிங்கம் நாங்க வீட்டிலேயே வச்சிருக்கிறோங்க, அந்த பிரதோஷ நேரத்துல வந்து நாங்க வீட்டுல வந்து சாமி கும்பிடுவோம் அப்படின்னு இருக்கிறவங்க அபிஷேகம் எல்லாம் செய்த பிறகு அலங்காரம் செய்து விட்டு இழுப்ப எண்ணெயில தீபம் ஏத்தி வச்சுட்டு நெய்வேத்தியமாக புளி சாதம் செய்யலாம், தயிர் சாதம் செய்யலாம். எது உங்க வசதியோ அதை வச்சுக்கோங்க. சக்கரை பொங்கல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்ப இந்த மந்திரத்தை வந்து 108 முறை வந்து பாராயணம் பண்ணுங்க. இல்லைன்னா இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி 108 முறை அர்ச்சனை செய்யுங்கள். நிச்சயம் உங்க வீட்டில் உங்க வாழ்க்கையில செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் தான் இந்த மந்திரம். இந்த சிவ மந்திரத்தை வந்து 108 முறை பாராயணம் பண்ணுங்க. பண்ணினதுக்கு அப்புறமாக தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். விரதம் இருப்பவர்கள் நீங்க என்ன நைவேத்தியமாக செஞ்சு வச்சிருக்கீங்களோ அதையே பிரசாதமாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி நாளைய தினத்துல வரக்கூடிய குபேர பிரதோஷத்தன்று சிவபெருமானை யார் ஒருவர் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சகல விதமான செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால கண்டிப்பா நாளைய தினம் இந்த மந்திரத்தை சொல்லி சிவனை நீங்க வழிபாடு செய்யுங்க. இப்போ பொதுவாக வியாழக்கிழமை நம்மளுக்கு வேலை நாட்கள். நாங்கள் வேலைக்கு போயிருப்போமா, அந்நேரத்துக்கு எங்களுக்கு டைம் இருக்காது, நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருப்போம் அப்படிங்கிறவங்க நீங்க வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்திலேயே அந்த பிரதோஷ கால நேரம் தான் நம்மளுக்கு முக்கியம். அந்த நேரத்துல மனதார சிவனை உங்க மனதுல நிலைநிறுத்தி கொண்டு பிரார்த்தனை செய்து கொண்டு சிவனை நினைத்து நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்திலிருந்தே இந்த மந்திரத்தை நீங்க பாராயணம் பண்ணலாம். ஒரு டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, அந்த நேரத்தில் நாங்கள் வெளியில போயிட்டோமா அப்படின்னா டிராவல் பண்ணிட்டு இருக்கும் போதேவும் உங்களுடைய மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி கொண்டு சிவனை மனதார நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் பண்ணுங்க. நாம குறிப்பிட்ட அந்த பிரதோஷ நேரத்துல இந்த மந்திரத்தை சொல்லணும், அவ்வளவுதான்.
அது நீங்கள் கோவிலில் இருக்கலாம், வீட்டில் இருக்கலாம், வேலை செய்யக்கூடிய இடமா இருக்கலாம், டிராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல. இந்த மந்திரத்தை வந்து சுத்தபத்தமாக இருக்கிறவங்க மட்டும்தான் சொல்லணும். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருந்தால் கூட நீங்கள் சொல்லக்கூடாது. வரக்கூடிய பிரதோஷ நாட்களில் நீங்கள் சொல்லலாம். வெள்ளிக்கிழமையும் இந்த மந்திரத்தை தாராளமாக சொல்லி சிவனை வந்து நாம வழிபாடுகள் செய்யலாம். மிக மிக அற்புதமான பலன்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லக்கூடாது. நீங்கள் இப்போ இந்த மந்திரத்தை வந்து நாம தினந்தோறும் சொல்லலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, பிரதோஷ நாட்களில் இந்த மந்திரத்தை தாராளமாக சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரதோஷம் அப்படிங்கிற கால நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த பிரதோஷ கால நேரம் சிவன் ஆலகால விஷத்தை அருந்தி நந்தி பெருமானின் இரு கொம்புகளுக்கிடையே நடனம் புரிந்த நேரம் தான் இந்த பிரதோஷ கால நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்துல நாம மட்டும் சிவனை வழிபாடு செய்ய மாட்டோம். தேவாதி தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் அனைவரும் இந்த நேரத்துல சிவனை வந்து வழிபாடு செய்வாங்க. அந்த நேரத்துல நாமும் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயம் சிவபெருமானினுடைய அந்த கடைக்கண் பார்வை நம் மீது பட்டாலே போதும், நம்ம வாழ்க்கை புனிதமாய்விடும். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், தீராத நோய்கள் தீரும். நம்மளுக்கு நாள்பட்ட வியாதியில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னா திருநீர் வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு. அப்படி வாங்கி கொடுக்கும்போது நிச்சயம் உங்களுடைய தீராத நோய்கள், கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். அதே மாதிரி நாம சிவனை முழு மனசோட வழிபாடு செய்யணும், நம்பிக்கையோட செய்யணும். ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா அந்த மந்திரத்தை மட்டும் நாம விரதம் இருக்கிற காலகட்டத்தில் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். சிவநாமங்களையே நாம சொல்லி சிவனையே நினைச்சு நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நிச்சயம் நம்ம வாழ்க்கை வந்து மாறும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.